ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கே டஃப்பு கொடுக்கக்கூடிய குடைமிளகாய் ரைஸ் பாத் இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் நம்ம பண்ண போகிறோம். பத்தே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒன் பாட் ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன பிரியாணியா அப்படின்னு கேட்குற மாதிரி அட்டகாசமாக ஒரு ரைஸ் பாத் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரைஸ் பாத்துக்கு நாம் ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். மசாலா எல்லாமே நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். இதில் என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சூடானதும் மிளகு, சோம்பு, ஜீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், வர கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு பூண்டு இஞ்சி அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். வணங்கினதுக்கப்புறம், வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை வந்துட்டு பேஸ்ட்டாக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இந்த பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேசிக்கான பேஸ்ட்டுங்க. இதை வச்சுட்டு நம்ம ரைஸ் பாத் பண்ணலாம். நீங்கள் நான்வெஜ் கிரேவி ஏதாவது வேணும்னாலும் பண்ணலாம். இல்லைன்னா காய்கறிகளை போடாமல் பரோட்டாவுக்கு நீங்கள் ஒரு சால்னா வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இதை வச்சு இந்த பேஸ்ட்டை வச்சு மஷ்ரூம் எசன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோடு பண்ண போகிறேன். அதை நம்ம தோசைக்கு ஃபில்லிங்காக வச்சு மஷ்ரூம் எசன்ஸ் தோசை நம்ம செய்ய போகிறோம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ இந்த மசாலாவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு மசாலா எல்லாம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து ரைஸ் பாத்துக்கு ரெடி பண்ணலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. சோம்பு, பெரிய ஏலக்காய், பிரியாணி தழை. நான் வந்து அரை கிலோ போல் அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு நம்ம சாப்பாட்டு பொன்னி அரிசி இருக்கு இல்லைங்களா, அதே அரிசியை தான் நான் சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசிலே செய்யலாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் ஜீரக சம்பா அரிசி வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா புதினா ஒரு கைப்பிடி நிறைய போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் காரத்துக்கு ஏற்றா போல் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வரமிளகாவும் இதில் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா, வரமிளகா எல்லாமே சேர்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே அரை கிலோ அரிசிக்கான மெஷர்மெண்ட்டு நான் சொல்லிகிட்ருக்கேன். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இதையும் சேர்த்துக்க போகிறோம். குடைமிளகாய் இது வந்துட்டு பச்சை, சிகப்பு, மஞ்சள், எந்த குடைமிளகாய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை குடைமிளகாவும் மஞ்சள் கலர் குடைமிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். கேரட்டு நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா காயெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே கர்நாடகாவில் ரைஸ் பாத் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. கடைங்கள்லேயும் மதியானம் லஞ்சு டைமில் உங்களுக்கு இந்த ரெசிபி கிடைக்கும். நார்மல் ரைஸ் பாத் வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்வாங்க நிறையா. நாம் வந்துட்டு கேப்சிகம் ரைஸ் பாத் இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். குடைமிளகாய் ரைஸ் பாத் பண்ணுறதுனால நம்ம குடைமிளகாய் நிறையா சேர்த்து இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தயிர் ஒரு ஐம்பது எம்எல் போல் நான் விட்டுருக்கேன். தயிர் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நல்லா வதக்கி விட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காய் வதங்கும் போது பாதி உப்பு, தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு பாதி உப்பு போட்டுக்கலாம். இப்போயே நம்ம எல்லா உப்பையும் போட்டோம்னா காய் எல்லாமே உப்பை இருத்துட்டு நிறைய உப்பு தன்மை வந்துட்டு காயில் அதிகமாகிடும். இப்போ நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆறிடுச்சு. மசாலாவுக்கு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாவெல்லாம் வறுத்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் ஃப்ரீ டைமில் கூட இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிச்சனில் வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதில்லை. டக்குன்னு நம்ம ஒன் பாட் ரெசிபி வந்துட்டு சாப்பாட்டை வணக்கி விட்டுட்டு நம்ம டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு பேஸ்ட்டு தனித்தனியாக வந்து வதக்கி அரைக்க வேண்டியதில்லை. உங்களோட குக்கிங் டைமும் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கும் போது கம்மி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ நல்லா மசாலாவும் சேர்த்துட்டேன், காயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நான் ஊற வச்சுருக்க சாப்பாட்டு அரிசியை இது கூட சேர்க்குறேன். அரை கிலோ சாப்பாட்டு அரிசியை நான் சேர்க்குறேன். தண்ணி பக்கத்தில் அரிசிக்கு ஏற்றார் போல் நான் வந்துட்டு கொதிக்க வச்சுட்டேன். சுடு தண்ணியை இது கூட நான் சேர்க்க போகிறேன். நல்லா அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லா வருது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி மாதிரி இருக்காது, ஆனால் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ஒரு ரைத்தாவோடு வச்சு சாப்பிட்லாம், சிப்ஸ் கூட, இல்லை ஆம்லேட் பிடிக்கும் அப்படின்னா ஆம்லேட் கூட, எது வேணாலும் இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு ஒரு காலிஃப்ளவர் சில்லி கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். பாதி உப்பு முன்னாடி போட்டிருந்தேன். இப்போ நான் மீதி உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நான் போட்டுட்டேன். எலுமிச்சை சாறு கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பிரியாணி மசாலாவோ வேறு எந்த விதமான மசாலாவோ நம்ம சேர்க்கலை. நம்ம என்ன பண்ணோம்னா எல்லா மசாலாவையுமே வறுத்து அரைச்சி இதில் சேர்த்துருக்கோம். காரத்துக்குமே வரமிளகா சேர்த்துருக்கோம். இப்போ மூடி போட்டு மூணு விசில் கொடுத்து நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இதே நீங்கள் ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு விசில் மட்டும் கொடுத்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு விசில் அடங்கிருச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அடி பிடிக்கல. சாப்பாடும் எவ்வளோ உதிரி உதிரியாக நல்ல மணமாக அட்டகாசமாக ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டான ரெசிபியெல்லாம் டைம் வேஸ்ட்டு பண்ணாமல் உடனே செஞ்சு சாப்பிட்றணும். அப்படியே நம்ம ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் நிறைய ருசியான சமையல் நம்ம வீட்டு கிச்சனில் நாம் பண்ண போகிறோம். Okay friends, bye.